அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, அன்றைக்கெல்லாம் கோயம்புத்தூரில் துடியலூர் பகுதியிலேருந்து நம்ம விவசாயிகள் பேசியிருந்தீங்க. ரொம்ப உயரமான இடம், சரளை மண் அல்லது மணல் காடு, காரமடை, இந்த பக்கம் பல்லடம், அவினாசி, மூலனூர், எல்லா விதமான சரளை மண் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் இந்த காலத்தில் கட்டமைப்பு ரொம்ப முக்கியங்க. முக்கியமாக கட்டமைப்பு அப்படிங்கிறது என்னென்னா, அடுத்து மழைக்காலம் வரப்போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு சில நேரம் ஒரு சில இடத்துல குளத்துல தண்ணி இருக்காது, குளம் காஞ்சு போயிருக்கும். அது கரம்பை மண், கருப்பு மண் உள்ள நிலமாக இருக்கும். அந்த கரம்பை மண்ணை அள்ளிட்டு வந்து எங்கெல்லாம் இந்த மாதிரி சரள மண் செம்மண் இருக்கோ அந்த மாதிரி காட்டில் ஏக்கருக்கு 4 டிராக்டர் லோடு அந்த மாதிரி பிரித்து போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அது என்ன செய்யும், அந்த சரளை மண் இருக்கு இல்லைங்களா, மண்ணுக்கு இடையில அந்த வண்டல் மண் போய் சொருகி நின்றுக்குச்சுன்னா தண்ணியை சீக்கிரம் கீழே போகக்கூடாது, சத்தை கீழே போகக்கூடாது, அந்த இடத்துல தேங்கி நின்றுக்கும். அப்படி நிற்கிறப்ப ஒரு குறைவான தண்ணீர் உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். நோய் தாக்கமும் பூச்சி தாக்கமும் குறையும், நிறைய விளைச்சல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வேலையை இப்போ பண்ணணும். இதுக்கு தான் நான் சொல்கிறேன், குளத்தில் நீங்கள் போய் நல்லா தேடி பார்த்து இந்த குளத்தில் கரம்ப மண் நல்லா இருக்குது, கருப்பாக இருக்குது, கையில் எடுத்து பார்த்தா ரவையாட்டம் இருக்குது, இது எனக்கு பயன்படும் அப்படின்னு எது தோணுதோ பக்கத்தில் இருக்கக்கூடிய விஏஓட்ட கேளுங்க, கிராம நிர்வாக அலுவலர் அவர்கிட்ட கேளுங்க, ஆர்ஐட்ட கேட்கலாம், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட கேட்கலாம், வேளாண்மை துறையில் கேட்கலாம், உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுக்கலாம். அடுத்து மழை வந்துருச்சுன்னா நீங்கள் உள்ளே போக முடியாது. மழை இல்லாத காலத்தில் அதை எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா உடனடி வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அப்படி சொல்லும்போதே ரெண்டாவது முக்கியமான செய்தி, தேவையில்லாத அதிக பொருளையும் வாங்கக்கூடாது. ஏக்கருக்கு 4 அல்லது 5 டிராக்டர் லோடு தாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து அதை ஒரு படுகையாகவே போட்டு அப்படி பண்ணுறது, மண்ணை கெடுத்துடக்கூடாது. ஏன்னா குளத்துல இருக்க மண்ணுமே நல்ல மண் அப்படின்னு நம்ம 90% நல்லதாக இருக்கும். ஒரு சில பகுதிகளில் அந்த குளத்துக்கு வரக்கூடிய வாய்க்கால் தண்ணீர் வரக்கூடிய பகுதியில் ஏதாவது தொழிற்சாலை இருந்து அவங்க கழிவை கலந்து விட்டு அந்த கழிவு வந்து இங்கே சேர்ந்துச்சுன்னா தொல்லையாகி போயிடும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப அளவுக்கு அதிகமாக போகக்கூடாது. அளவாக இருந்ததுன்னா நம்ம அதையும் சரி பண்ணிக்கலாம். அப்படியே குறைபாடு இருந்தாலும் சரி பண்ணிக்கலாம் அளவாக இருந்தால். அளவுக்கு மேலே போயிருந்ததுன்னா நம்ம அந்த இதை பண்ண முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முறைப்படுத்தி நல்ல பொருளை வாங்கிட்டு வந்து நம்ம நிலத்துல போட்டுக்கணும். சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, வாய்ப்பு கிடைக்கிற இடத்துலலாம் முறையான வரப்புகள் போட்டுக்கணும். வரப்புகள் போட்டுக்கணும். அதில் உங்களுக்கு ஏதாவது நிலம் சார்ந்து ஒரு ஆலோசனை தேவைப்பட்டால் கேளுங்க, நான் சொல்கிறேன். மூணாவது, ஒரு சில இடத்துல கட்டாந்தரையாக இருக்கும், கல் தரையாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல இருக்கவங்களாம் மண்ணை உடைக்கிற மாதிரி ஒரு ஜேசிபி வச்சு அங்கங்கே ஜேசிபியில் குழி எடுத்துக்கோங்க. எது மேடு எது பள்ளம்னு பாருங்கள். சும்மா சதுர சதுர குழி கூட எடுக்கலாம். அங்கேருந்து ஓடி வர தண்ணி அந்த குழிக்குள்ளே ஒழுகணும். தோண்டின மண்ணை இப்போ இதுதான் சரிவு அப்படின்னா அப்படி கரை மாதிரி போட்டுக்கணும். தோண்டிட்டோம், இதுக்குள்ளே அப்படி போட்டுட்டோம்னா வர்ற தண்ணி வந்து அந்த குழிக்குள்ளே விழுந்துருச்சுன்னு வைங்களேன், குழிக்குள்ளேருந்து பக்கவாட்டில் அது நகரும். நகர நகர பக்கவாட்டில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் உடைக்கும், லூஸ் பண்ணும். அந்த அந்த மண்ணோட இறுக்கத்தன்மை போகும். அப்போ வேர் நல்லா போகிறதுக்கு, காற்றோட்டம் போகிறதுக்கு, நுண்ணுயிர் பெருக்கம் வர்றதுக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இதை எங்கே பண்ணணும்னா முக்கியமாக இந்த திண்டிவனம் சைட்லலாம் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு கீழே வந்து சுண்ணாம்பு பாறை இருக்கும், வெள்ளை கலர் சுண்ணாம்பு பாறை இருக்கும். அப்போ எனக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நான் வச்சேங்க, பயிர் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, ஒரு பர்டிகுலர் டைமில் கருகி போச்சு, சரியாக வரலை, வளரலை, அப்படியே நிற்கிது. அந்த மாதிரி இடத்துக்கெலாம் தான் இந்த மாதிரி கட்டமைப்பை பண்ணணும். எங்கே வந்து எங்கேனாலுங்க எந்த நிலத்துலையும் சரியாக வளரலை விளையலை அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கணுங்க. கண்டுபிடிக்க தெரிஞ்சால் நீங்கள் கண்டுபிடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கேளுங்க கேளுங்க. ஆனால் அதுக்காக நிலத்தை சும்மா போடக்கூடாது. நிலத்துலேருந்து ஏதோ ஒரு வகையில் இயல்பாக அதுவாக ஒரு வருமானம் வர்ற மாதிரி அமைப்பில் நிலம் பண்பட்ட நிலமாக இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வரணும். சரிங்களா? அதுதான் எங்களோட ஆசை. எது ஒரு சந்தேகம்னாலும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.